Welcome to Yazhini Sathiya சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா புலாவ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நான் தேவையான அளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவுனா ஒரு ரெண்டு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். அஞ்சு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. மல்லித்தழை ஒரு கைப்பிடி, புதினா தழை ஒரு கைப்பிடி, இஞ்சி பூண்டு ஒரு வெங்காயம் அரைக்கிறதுக்காக அரைச்சி அந்த விழுதுகளை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பச்சை பட்டாணி நைட்டே தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கால்படி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சு எப்படி புலாவ் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ நான் குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம தாளிக்கிறதுக்காக பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், சீரகம் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து இது கூட பச்சை மிளகா, கொத் புதினா தழை இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இதில் கேரட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஊற வச்சு வச்சுருக்க பட்டாணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு அரைத்த விழுது இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் ஒன்றுக்கு ரெண்டு பங்கு கனெக்ட் பண்ணி ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கா ஒரு காப்படி அரிசி ரெண்டு கா ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ தக்காளியை இதில் மேலே போட போகிறோம். ஏன்னா நம்ம வதக்குறப்ப போட்டோம் அப்படின்னா புளிப்புத்தன்மை ஃபுல்லாக இதில் இறங்கிரும். அதனால் இப்போ கடைசியாக இதை சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப புளிப்புத்தன்மை இறங்காது. ரெண்டாவது தக்காளியும் நம்ம அளவாக சேர்த்துருக்கிறதுனால புளிப்புத்தன்மை மீடியமாக இருக்கும். அடுத்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதித்து வர்ற ஸ்டேஜில் அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா கொதி வந்தது கொதி வருது. இந்த ஸ்டேஜில் இப்போ குக்கரை மூடியை போட்டு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் குக்கர் மூடியை போட்டாச்சு. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வரணும். அந் அப்போ தான் சாதம் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும்.
ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது மேலே எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். இப்போ நமக்கு சுவையான புலாவ் ரெசிபி ரெடி. மறக்காமல் யாழினி சத்யா சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.